அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஷாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. உங்கள் மத்தியில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் அவசியம். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் எண்ணற்ற படைப்புகளை படைத்திருக்கின்றான். அதிலும் ஒரு சிறந்த படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைக்கின்றான். அந்த மனித சமுதாயத்துக்கு ஒரு ஸ்பெஷலாக வந்து இன்னும் ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தை தருகிறான். அந்த அந்தஸ்து என்ன அப்படின்னா பகுத்தறிவு, சிந்திக்கும் ஆற்றல். இந்த ஆற்றல் அவனுக்கு எதன் மூலமாக கிடைக்குது என்றால் அவன் கற்ற கல்வியின் மூலம் என்ன எதுனா இந்த ஆற்றல் அவனுக்கு கிடைக்குன்னு சொல்லி சொல்கிறோம் பொதுவாகவே. அப்போ அந்த கல்வின்னு வந்து பொதுவாக எடுத்துக்கொண்டோன்னா சிந்திக்கக்கூடிய கல்வி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயமான கல்வி, நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ அது எதெல்லாம் நன்மையான விஷயங்கள் எதுக்கு நமக்கு கண்ணுக்கு புலப்படுதோ அதெல்லாம் நம்ம என்ன இது ஒரு சிறந்த கல்வியாக நாம் எடுத்துக்கொள்ளணும். அது இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து உற்று கவனிக்கும் போது என்னெல்லாம் இந்த உலகத்தில் நடக்குது, என்னெல்லாம் இந்த உலகத்தில் வந்து பார்த்துக்கிட்டோம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கல்வியை நம்ம என்ன செய்யணும், அதுலேருந்து உள்ள படிப்பினையை நம்ம என்ன செய்யணும், எடுத்துருக்கணும். அல்லாஹ் தாலா பொதுவாக வந்து குர்ஆன்ல கல்வியை பற்றியும் கல்வியாளர்கள் பற்றியும் நிறைய இடங்களைய சிறப்பித்து சொல்லியிருக்கின்றான். ஏன்னு கேட்டால் பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சமுதாயத்தில் ஒவ்வொரு ஒரு முஸ்லிமானும் ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் ஒரு முஸ்லிமான பெண்ணும் நம்முடைய கல்வியை கற்றுக்கொள்வது மிக மிக ஒரு வலியுறுத்தி சொல்லப்பட்டதாக இருக்கிறது. மிக அவசியம் கூட சொல்லலாம் பொதுவாகவே. ஏன்னு கேட்டால் ஏன்னா அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நிறைய ஞானத்தோடு தான் இந்த உலகத்திற்கு அனுப்புனான். அது மட்டும் இல்லாமல் அவங்கள நீங்கள் இன்னும் அதிக அதிகமாக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நபியை நீங்கள் என்னது அதிகமான இந்த கல்வி ஞானத்தை கேட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். குல் ரப்பி ஜிதினி இல்மா, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை இன்னும் அதிகப்படுத்தி தருவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் அதை பார்த்து சொல்கிறான். அந்த துவா ஏன் நம்ம கற்றுத்தரோம், அல்லாஹ்வே இந்த துவாவை ஏன் நமக்கு கற்றுத்தரோம் அப்படின்னா அறிவு என்பது என்னது ஒரு குறிப்பிட்ட உள்ளது கிடையாது, அது அதிகமாக உள்ளது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த அறிவின் மூலம்தான் ஒரு மனிதன் வந்து சிறந்த படைப்பாக இருக்க முடியும்னு சொல்லி அல்லாஹ்வும் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்கிறாங்க. பொதுவாகவே அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு பதினேழு இடத்துல இந்த கல்வியை பற்றியும் கல்வியின் சிறப்பு பற்றியும் கல்வியாளர்கள் பற்றியும் என்னதெல்லாம் இந்த சிறப்பித்து கூடுறான். அல்லாஹ் ஒரு இடத்துல கூறுறான், யுத்தல் ஹிக்மத மை யஷாஉ வ மை யுத்தில் யுத்தல் ஹிக்மத்த மையஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு கல்வி ஞானத்தை வழங்குகின்றான் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக சொல்கிறான், உம்ம யுத்தல் ஹிக்மத்தை ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டதோ அவர்கள் அதிகமான என்னது கல்வி ஞானத்தை பெற்றவர்கள் என்று சொல்கிறான். இவர்கள் தான் என்னது சிறந்தவர்கள் கூட என்னது அல்லாஹ் சொல்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், எர்ஃபஉல்லா, அல்லாஹ் உயர்த்துகின்றான். யாரை உயர்த்துகிறான் என்றால் அல்லதீன ஆமனு மின்கும், உங்களில் யார் ஈமான் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய என்னது நான் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டுமா, ஈமான் கொண்டவர்கள் மட்டுமா உயர்த்துறேன்டா? இல்லை. அதுக்கு அடுத்தவும் என்ன அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனு மின்கும் ஊத்துல் இல்ம், யாருக்கு நான் கல்வி ஞானம் கொடுக்கிறேனோ அவர்களை நாம் என்ன செய்றேன், அதிகமாக நான் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இதுலேருந்து குர்ஆன் வசனத்திலேருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நான் உயர்த்துகின்றேன். இன்னும் யாருக்கெல்லாம் என்னோட கல்வி ஞானம் நான் வழங்கப்பட்டனோ அவர்களை நான் என்ன செய்கிறேன், நான் உயர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த விஷயம் என்னது கல்விக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களை என்ன செய்கிறான், சிறப்பித்து சொல்கிறான். பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வி விஷயத்திலேயே பெண்களாக நாம் என்ன செய்கிறோம், ஆண்களை காட்டிலும் பெண்கள் பின்தங்கியா இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் அவங்க வந்து வெளியில் ஜும்மாக்கு போகிறாங்க, மற்ற எந்த பயானுக்கு வந்து போகிறாங்க. ஆனால் பெண்களாகி நாம் என்ன செய்கிறோம், அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா கூட நம்ம போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது நமக்கு சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நாம் என்ன செய்கிறோம், இந்த கல்வியை பற்றினது தெரியாமல் மக்களாகவே நம்ம எழுந்திருக்கிறோம். அதனால தான் பொதுவாக இந்த மாதிரி மதரசாக்கள் ஏற்படுத்தி இந்த மாதிரி ஆலிமா வகுப்புகள், தீனியாத் வகுப்புகள், இந்த மாதிரி கிளாஸ்க்கு நடத்தி பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் என்ன போய் சேரணும்னு நிறையோட முயற்சியால் தான் இந்த மதரசா வந்து துவங்கப்பட்டு இருக்கிறது. அப்போ உங்களுடைய அந்த வாய்ப்பு நீங்கள் என்னது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக வந்து அல்லாஹ் தாலா இந்த கல்வியாளர்கள் பற்றி வந்து சொல்லும்போது யாரெல்லாம் கல்வியாளர்கள் பற்றி சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். யாரும் சொல்கிறோம் அப்படின்னா மனிதர்கள் என்னது சிறந்தது எதுன்னா கல்வி தான். அந்த கல்வி நான் என்னது நான் மனிதனுக்கு நான் என்னது அதிகமாக வழங்கி கொண்டே இருக்கிறேன், அவங்க என்னிடத்து என்னது நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இன்னமா யஷல்லாஹ மின் இபாதிகள் உலமா, யாருக்கு யார் வந்து அல்லாவை அஞ்சுவார்களோன்னா அல்லாவின் யாருக்கு மார்க்கம் வந்து கொடுக்குறானோ அவங்க தான் அஞ்சுவாங்க. அந்த யார் அந்த பாக்கியவான் யார் என்ன அந்த உலமாக்கள் தான் சொல்லி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சிறப்பித்துக் கொள்கிறான். அப்போ இந்த அதுக்கு இரையச்சம் வந்து அவசியம். அந்த இரையச்சம் அவசியம்தான் இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து நமக்கு ஈமான் இரையச்சம் இருந்தாதான் நம்ம அல்லாவை அதிக அதிகமாக பயப்பட முடியும். அந்த இரையச்சம் வந்து யாருக்கு அல்லாஹ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான், யார் வந்து முழுமையான குர்ஆனை கற்று அதன் பொருள் உணர்ந்து அதோட தன்னுடைய வாழ்க்கை நெறியா யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அதன் முடி தன் வாழ்க்கையை யார் செம்மையாக அமைத்துக் கொள்கிறாங்களோ அவர்களுக்கு தான் என்னது அந்த இரையச்சம் ஏற்படும். அந்த இரையச்சவாதிகள் யார் என்றால் அவங்க தான் உலமாக்கள்னு சொல்லி அல்லாஹ் வந்து கல்வியின் சிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய விஷயமாக எனக்கு என்ன என்ன அந்த கல்வியாளர்களை பற்றி அல்லாஹ் வந்து சிறப்பித்துக் கொள்கின்றான். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உங்களில் சிறந்தவர் யார் என்று கேட்குறாங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் தாமும் குர்ஆனை கற்று விளங்கி அதனை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் உங்களில் சிறந்தவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப யார் வந்து சிறந்தவங்க? குர்ஆனை கற்று அதன்படி அமல்கள் செய்து நாமும் செய்து பிறருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? அந்த குர்ஆனுடைய விஷயங்களை எத்தி வைக்கிறோம், அக்கீதா விஷயங்கள், கோ கொள்கை விஷயங்களை எத்தி வைக்கிறோம். ஷிர்கு என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இபாதத் என்றால் என்ன, இதமான சில விஷயங்கள் நாம் என்ன செய்கிறோம், மக்களுக்கு எடுத்து வைக்கிறோம் இல்லையா? அதை சரியான முறையில் நாம் செயல்படுத்தி மற்றவங்களுக்கு சொல்கிறதுனால தான் அந்த இல்முக்கு என்னது ஒரு புரிதல் ஏற்படும். அப்படி இல்லாமல் நாம் ஒரு கல்வியை கற்று அது மற்றவங்களுக்கு எடுத்து வைக்காம நமக்குள்ளே வச்சுட்டே இருந்தான்னா அது அந்த கல்வியை நமக்கு என்னது வேஸ்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்கிறாங்க. ஒரு கல்வியை நம்ம கற்றோம் அப்படின்னா அந்த கல்வியை நம்ம என்ன செய்யணுமா, பயனுள்ள பயனுள்ள முறையில் அமைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அடுத்ததாக வந்து என்ன சொல்கிறாங்க, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வந்து அவங்க நிறைய தியாகங்கள் செஞ்சாங்க, நிறைய அளப்பரிய நன்மைகள் செஞ்சாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கற்ற கல்வியின் மூலம் தான் என்னது அவங்களால பல தியாகம் செய்ய முடிஞ்சு அவங்கள தன்னோட உயிரை கூட என்னது துச்சமான மதித்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிட்டாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி எப்படி இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய கல்வி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒன்றாகவே இருந்து அவர்களுக்கு என்னது மார்க்க விஷயத்தில் நிறைய தெளிவையும் மார்க்கத்தில் நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க. அதனை சஹாபாக்கள் ஏற்று அதை செயல்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துறது இருந்ததுனால தான் அவங்களுக்கு என்னது அந்த கல்வியின் மூலம் அந்த இல்மு அவங்களுக்கு கிடைச்சது. அந்த இல்மின் மூலம் அவங்க பல தியாகம் செய்தாங்க. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹஜ்ஜத்துல் விதா தன்னுடைய இறுதி ஹஜ்ஜில் வந்து மக்களுக்கு இறுதியாக ஒரு உரை நடத்தினாங்க. என்ன நடத்தினாங்க அப்படின்னா, இங்கு வந்திருப்பவர் நான் சொன்ன செய்தியை வராதவருக்கு நீங்கள் எத்தி வச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை திரும்ப அடுத்ததாக சொல்கிறாங்க, இங்கே வல் இங்கே வராதவங்களுக்கு நீங்கள் அந்த செய்தியை எத்தி வைக்கிறீங்க இல்லையா, அதனை கேட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி அதை மக்களுக்கு அவர் என்னது சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவருக்கு என்னது அதிகமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதை நாம் என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம வாங்கக்கூடிய மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆலிமா வகுப்புகள் ஒன் இயர் முடித்தவங்க வெறுமனே அப்படி என்ன செய்யக்கூடாது, வீட்டில் இருந்தா இல்லாமல் இஸ்லாத்துக்காக நான் என்ன செய்யணும், நாம் கற்ற இல்மின்படி நாம் தாவா செய்யணும். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் கற்ற இல்மின்படி மக்களுக்கு நீங்கள் பயனுள்ளதாக நீங்கள் கொடுக்கலன்னா அதுக்கு என்ன ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்கிறான்னா, பொதியும் சுமந்த கழுதைகள் அப்படின்னு சொல்கிறான். அந்த கழுதைக்கு என்ன தெரியாது, நம்ம மேலே சுமக்கிறது புத்தகமா அழுக்கு துணினா அப்படின்னு எந்த ஒரு ஒரு வேற்றுமையை அதனால் உணர முடியாது. அதே போல் நாம் கற்ற கல்வியை யாருக்கும் எந்த பயனும் இல்லாமல், எந்த ஒரு தாவா செய்யாமல், எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம் என்னது islamic முறையில் நாம் கலந்து கொள்ளாமல் இருந்தால் அந்த கழுதைக்கு என்னது சமமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அல்லாஹ். அதனால் நாம் கற்ற கல்வியை நாமும் பயன்பெற்று மற்றவங்களுக்கு நாம் என்ன செய்யணும், பயன்பெறக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மூன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு வந்து கல்வியை பற்றி ஒரு சிறந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன துவா அப்படின்னா, யா அல்லாஹ், பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த பயனற்ற கல்வி அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது யார் அப்போ அந்த துவாவில் என்ன தெரியுது, பயனற்ற கல்வி அப்படின்னா ஒன்று இருக்குது. அப்போ பயனுள்ள கல்வி என்றால் என்ன? அப்போ அந்த பயனுள்ள கல்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது யார் வந்து தான் கற்ற கல்வியை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக செயல்படுத்தி நடக்கிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு என்னது பயனுள்ள கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பயனுள்ள கல்வியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்க சொல்கிறாங்க, இறைவா பயனற்ற கல்வியை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஒரு மனிதன் வந்து இறந்து விட்டால் அவனுடைய மூணு விஷயங்கள் தவிர மற்ற அனைத்து விஷயங்களும் அவனை விட்டு துண்டிக்கப்படும் சொல்கிறாங்க. அந்த மூணு விஷயங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது, இந்த நிரந்தரமான தர்மம் அப்படின்னா நாம் வந்து ஒரு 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 தர்மம் செய்கிறோம். எப்படின்னா நம்ம பள்ளிவாசல் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி அந்த மாதிரி போர்வெல் போட்டு கொடுக்குறது மக்களுக்கு, அது காலங்காலமாக என்னது பயன்படுத்தக்கூடிய தர்மமாக இருக்குது. இரண்டாவதாக என்ன அப்படின்னா நாம் கற்ற கல்வியை மக்களுக்கு எடுத்துரைப்பது பயனுள்ள கல்வி. அப்போ நாம் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான், நாம் செயல்படுத்தினாதான் மக்களுக்கு நம்மளால் பயன்பற்ற முடியும். இந்த கல்வி என்னது நம்ம மரணத்திற்கு பிறகு நமக்கு நன்மையாக சதக்கு ஜாரியாவாக நமக்கு கிடைக்கிறது. மூணாவதாக என்ன பிரார்த்தனை அப்படின்னா நமக்காக துவா செய்யக்கூடிய நல்ல சாலிகான நற்குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் ஒழுக்கமாக நம்முடைய குழந்தைகளை வந்து வளர்த்தாதான், நம்ம கற்ற இல்மின்படி நம்ம அமல் செய்து நம்முடைய குழந்தைகள் சரியான முறையில் வளர்த்தாதான் அந்த குழந்தையிலேருந்து நமக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும். இந்த மூணு விஷயங்கள் தவிர மற்ற அனைத்து விஷயங்களும் என்னது துண்டிக்கப்படுதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ இதில் ஒரு விஷயத்தை வந்து கல்விக்கு பயன் கொடுக்குறாங்க. இந்த கல்வி வந்து எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தமிழில் கூட பழமொழி சொல்லுவாங்க, என்னென்னா கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க பொதுவாக. ஏன்னா அவங்களுக்கு என்னது அல்லாஹ் ஒரு ஹிக்மத்தை கொடுத்துட்டான், ஒரு ஞானத்தை கொடுத்துட்டான்னா அதன்படி அவங்களை என்னது தன்னோட வாழ்க்கையை செயல்படுத்துகிறாங்க, தன்னை சுற்றி இல்லை உள்ள மக்களுக்கு என்னது அதை சு சீர்திருத்தத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நமக்கு எந்த ஒரு கல்வி இல்லைன்னா என்ன செய்வோமா, நம்ம கால்நடைகள் போல நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு சிந்திக்கும் ஆற்றல் கிடையாது.
மனிதனுக்கு தான் நான் என்ன செஞ்சிருக்கேன், சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இந்த மைக்கு வெறுமனே உருவாகலை, என்னது பலவரோட ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக உருவாக்கியிருக்கு. இந்த மைக்கினால நம்ம என்ன செய்கிறோம், தூரமாக உள்ள மக்களுக்கு அந்த கேட்குது. அப்போ அவனுக்கு அந்த கல்வி அறிவு இருந்தால் மட்டும்தான் என்னது அந்த மாதிரி இது ஒரு ஒரு பொருள், இந்த மைக்குங்கிறத அதை அவனால் செய்ய முடியுது. அப்போ கல்விக்கு எவ்வளோ ஒரு விஷயத்திலும் சொல்லுது. ரெண்டாவதாக நம்ம மக்கள் மத்தியில் நாம் ஒரு பிரித்து வச்சிருக்கோம், மார்க்க கல்வி வேறு உலக கல்வி வேறுன்னு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் அப்படி சொல்லலை, ரெண்டுமே என்னது ஒரே கண்ணோட்டத்தை தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த வான பூமியை நீங்கள் வந்து பார்க்கவில்லையா, அதை நான் தூணின் தூணென்று உயர்த்தி வச்சிருக்கிறேன் அப்படின்றான். அப்போ வெறுமனே நம்ம கண்ணுக்கு என்னது பொதுவாக தெரியாது. அப்போ அதுக்கு உள்ள துறையில் போய் நம்ம படித்தாதான் சரி வான பூமி வந்து இவ்வளோ ஒரு விஷயத்தில் இருக்குது, அல்லாஹ் இப்படிலாம் பிரம்மாண்டமான ஒரு படைப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போக்கு வெறுமனே நமக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி இந்த துறையை போய் தேர்ந்தெடுத்து நம்ம படித்தாதான் அந்த மாதிரி விஷயத்துக்கு நமக்கு தெரியும். அதனால வந்து இஸ்லாம் என்னது ஒருபோதும் என்னது மார்க்க கல்வி உலக கல்வி அப்படின்னு சொல்லி எதுவுமே பிரிச்சதில்லை. ஆனால் ஒரு விஷயத்துல வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கு, என்னன்னு கேட்டால் நம்ம மார்க்க கல்வி கற்று வெறுமனே இருந்துட்டா என்னது அது எந்த ஒரு புரோஜனமும் இருக்காது, இங்கேயும் இருக்க இம்மையிலும் இருக்காது, அதே போல நமக்கு என்ன செய்யாது மறுமையிலும் இருக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க பொதுவாகவே. ஏன்னு கேட்டால் அந்த அளவுக்கு கல்விக்கு வந்து முக்கியத்துவம் வந்து இஸ்லாம் கொடுத்துருக்கு. வேறு எந்த மார்க்கமும் கொடுக்காத ஒரு சிறந்த அந்தஸ்தை இந்த கல்விக்கு கொடுத்துருக்காங்க பொதுவாகவே. ஏன்னு கேட்டால் நமக்கு முதல் முதல் இறங்கப்பட்ட வசனமே என்னது, இக்ரா, நீ ஓதுவீராக, நபியே நீங்கள் இதை ஓதுவீராக சொல்கிறாங்க. அப்போ அந்த படிப்புன்னு என்னது விஷயத்தை மிக அழுத்தமாகவும் ஆணித்தரமாகவும் என்ன சொல்லியிருக்கு இந்த இஸ்லாம் நமக்கு வழி வழி சொல்லியிருக்கு. நாம் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குர்ஆனின் ஒரு கல்வியாளர்கள் சிறப்பு பற்றி கூறும்போது, யார் ஒருவன் அல்லாஹ்வின் பாதையில வந்து என்னது கல்வியை தேடி செல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் பாதையை லேசாக்கி தருகிறான்னு சொல்றாங்க. அப்ப கல்விக்காக நாம இப்ப இந்த அம்பலத்தாடி மடம் ஸ்ட்ரீட்ல ஒரு கல்விக்கூடம் வச்சிருக்கோம். யார் இங்க மக்தப் கிளாஸ்க்கோ இல்லை ஆலிமா வகுப்பிற்கோ ஒரு பத்து நிமிஷமோ ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் தன்னுடைய தேவைகளை ஒதுக்கி வச்சுட்டு யார் அல்லாஹ்வின் கல்வியை கற்றுக்கொள்ளுன்னு சொல்லி இந்த பாதையில வராங்களோ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யறானா சொர்க்கத்தின் பாதையை நான் லேசாக்கி தரேன் அப்படின்னு சொல்றான். அப்ப நாம முழுமையா முழுமையா நம்ம அர்ப்பணிப்பதை காட்டிலும் கொஞ்ச நேரம் நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்க்காக வருவோம், அல்லாஹ்க்காக இந்த மார்க்க கல்வியை பெற்று இந்த இம்மையிலும் என்ன செய்யணும் மறுமையை நாம வெற்றி பெறணும், நம்ம துவா செய்யணும். பொதுவாக இங்க வந்திருக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய சொந்தக்காரங்க இல்லை நீங்களே கூட இங்க என்னது அட்மிஷன் போட்டு படிக்கலாம். நம்ம மதரசாவில் வந்து படிப்புக்கு இவ்வளோதான் வயசு அப்படின்னு எந்த ஒரு தடையும் இல்லை. எந்த ஒரு மதமும் சரி தடை போடலை. மார்க்கு வந்து இந்த வயசுல தான் படிச்சுக்கணும், இப்படி தான் படிச்சுக்கணும், இதை தான் செய்யணும், இதை தான் போகணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தும் என்னது இஸ்லாம் தடை போடலை. அப்போ இங்கே வந்திருக்கவங்க என்ன செய்யுங்க, இந்த விஷயத்தை கேட்டுட்டு நாம கல்விக்காக என்னது நாம போகணும். இங்கே பொதுவாக இங்கே சிறந்த ஒரு ஆலிம் இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க நிறைய விஷயங்கள்லாம் வந்து நடத்துகிறாங்க, அரபிலே நடத்துகிறாங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த மதரசாலையும் எங்களை போன்ற சிலபஸ் வந்து எந்த மதரசாலும் கிடையாது. அப்போ உங்களுக்கு ஏதாவது நீங்கள் தேவைண்டா கூட நாங்கள் என்ன சிலபஸ் இங்கே நடத்துகிறாங்க அப்படி நீங்கள் வந்து கூட என்ன செய்யலாம், வந்து செக் பண்ணிக்கலாம் பொதுவாகவே. அப்போ நீங்கள் அரபியில் நல்ல ஒரு தேர்ச்சி பெறணும், அரபி கிராமர் நல்லா தெரிஞ்சிக்கணும். இப்போ வரக்கூடிய ஹதீஸில் என்னது அரபிலே நமக்கு வாசிக்க தெரிக்குன்னா கண்டிப்பாக எங்கள் மதரசா உங்களுக்கு நான் வந்து நூறு பர்சன்ட் வந்து உத்தரவாதம் தர்றேன். கண்டிப்பாக எங்கள் மதரசால சேருவீங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் கல்விக்கு நாங்கள் என்னது கேரண்டி சொல்கிறோம். பொதுவாகவே இன்ஷால்லான்னு சொல்லக்கூட மாட்டேங்கிறீங்க. இன்ஷால்லா அந்த வரக்கூடிய இந்த ஒன் இயர் படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாங்கள் மேற்கொண்டு இரண்டு வர இரண்டாம் வருட பாடத்திட்டமும் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் அரபியில கொடுத்துருக்கோம். அதுக்கு ஏன் நாங்கள் அரபியில் கொடுக்குறோம் அப்படின்னா, முதல் நிலைக்கு இருந்தாங்க இல்லையா, அவங்க அரபியில் வந்து கிராமர் வந்து அதிகமாக தேர்ச்சி பெறக்கூடியவங்களும் இருந்திருக்காங்க, அதிக வந்து அவங்க சென்ட மார்க் எடுத்துக்கூடியவங்களாம் கூட இருந்திருக்காங்க. இறுதியாக ஒரு ஹதீஸு சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். மை யுரீதுல்லாஹ பிஹி ஹைரை யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நன்மை நாடுகிறானோ அவரை மார்க்கத்தின் விளக்கமுடையவராக ஆக்கிவிடுகிறான்னு சொல்கிறான். அப்போ இது போன்ற மதரசாக்களின் மதரசாக்கள் வந்து நம்ம மார்க்கல் கல்வி கற்றுனா நாமளும் என்னது ஒரு சிறந்த மார்க்க விளக்கமுடையவர்களாக இருக்கலாம். யார் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நாம் என்னது நம்மளால் முடிஞ்ச அளவு அல்லாஹ் நமக்கு கொடுத்த அறிவின்படி நாம் என்னது சொல்லலாம். அப்போ யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானா என்றால், அப்படின்னா நலவுன்னா என்ன? அல்லாஹ் சொல்கிறான், நான் அவருக்கு என்னது சொர்க்கத்தை நான் வந்து உறுதி அளிக்கிறேன், நரக நெருப்பை விட்டு என்னது அவருக்கு நான் பாதுகாப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நாம் வந்து அந்த கல்வியை வந்து கற்றுவதற்கு நாம் வந்தால் நமக்கு என்னது தான் தரேன்னு சொல்கிறான் அல்லாஹ், சொர்க்கத்தை தரேன்னு சொல்கிறான். ஏன்னு கேட்டால் அப்போ நாம் வந்து நபி அல்லாஹ்வின் திருக்குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளையும் அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்து படித்து அதை நம்ம மனதால் உள்வாங்கி சத்தியத்துக்காக நம்ம குரல் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மனிதர்கள் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், நான் சொர்க்கத்தை பாதுகாப்பு தரேன்னு சொல்கிறான். அதே போல் நாமும் வந்து ஒவ்வொருவரும் வந்து இந்த மார்க்க கல்வியை கற்று பயனுள்ள கல்வியாக ஆக்கி நம்முடைய வாழ்க்கையின் பயன்பெறச் செய்து மற்றவர்களுக்கு என்னது அந்த கல்வியை கொடுப்பதன் மூலம் நம்முடைய இம்மை மறுமை வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையாக அமைய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் துவா செய்தவளாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.